இப்ப முக்குலத்தோர் இளைஞர்கள் தான் அதிகமான குற்ற செயல்கள்ல ஈடுபடுறாங்கன்ற மாதிரியான ஒரு புள்ளி விவரங்கள் சொல்றாங்க. இப்ப நீங்க ஒரு வழக்கறிஞரும் கூட, அது உண்மையா?
ம்.
அப்படி ஒரு புள்ளி விவரம் வந்து
இல்ல, இல்ல சார், இல்ல. அது அதாவது இது வந்து ஏரியா வைஸா தான் பிரிக்கணும். திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து அ இப்போ சப்டிவிஷன் வைஸா எடுத்துக்கிடுவோம். நாங்குநேரி சப்டிவிஷன் இருக்கு. ஒவ்வொரு சப்டிவிஷன்லயும் அஞ்சு அஞ்சு போலீஸ் ஸ்டேஷன் வச்சுக்கோங்க. சேரன் மகாதேவி சப்டிவிஷன் இருக்கு. அதே போல உங்களுக்கு தாழையூத்து சப்டிவிஷன் இருக்கு. அ இப்படி ஒரு ஒரு இந்த அம்பை சப்டிவிஷன், இப்படி ஒரு நாலஞ்சு சப்டிவிஷன் இருக்குன்னு வைங்களேன். வள்ளியூர் சப்டிவிஷன். இப்போ நான் வந்து ஆர்டிஐல போட்டு வாங்கினேன். ஆர்டிஐல போட்டு வாங்கும்போது தேவர் சமூகத்தினர் அதிகமா எங்கெல்லாம் இருக்கானோ அங்கெல்லாம் எத்தனை பேர் வந்து கேஸ்ல மாட்டியிருக்கான், எத்தனை பேர் மேல வந்து ஒன் டென் போட்டிருக்காங்க, ஹெச்எஸ் ஹிஸ்டரி ஷீட்டர், அந்த வரலாற்று குற்ற பதிவாளர்னு சொல்லுவாங்க, அந்த ஹிஸ்டரி ஷீட்டர் வந்து எத்தனை பேர் இருக்கான், குற்றப்பதிவு.